ஹாய், என்னோடய ஹஸ்பண்டுக்கு எப்படி ஃபேஷியல் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி இருக்க ஃபேஸு ரொம்ப டல்லாக வெயிலில் போயிட்டு டேன் ஆகிட்டு இப்படி இருக்க ஃபேஸு. நான் வந்து ஃபேஷியல் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். கழுத்தெல்லாம் பாருங்கள், ரொம்ப கருப்பாக கலர் மாதிரி இருக்குது. இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். இது ஒரு கலரு, இது ஒரு கலர் இருக்குது, அப்படியே தெரியும்.
இப்படி இருக்க ஃபேஸு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்மளோட ஃபேஸ் ஃபேஷியல் வந்து ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். நான் வந்து பால் எடுத்திருக்கேன். பால் வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் கிளென்ஸ் கொடுக்கும், நம்ம பார்லரில் பண்ணுற மாதிரியே. போர்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி தரும். அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள்லாம் வந்து பாலில் தான் குளிப்பாங்களாம். பிளாக் ஹெட்ஸு ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்குது பாருங்க, எல்லாம் பிளாக் ஆகிருக்கு, டேன் ஆகிருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ண இந்த ஸ்கின்னுக்குமே இந்த ஸ்கின்னுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. இது வேற கலர், இது வேற கலர். உங்களுக்கு அடுத்து அதுக்கு ஸ்க்ரப்பிங்க்காக நான் வந்துட்டு அலோவேரா எடுத்திருக்கேன். ரைஸ் ஃப்ளோர், அரிசி மாவு, கொஞ்சமாக தேன் எடுத்துட்டு தேன் அரிசி மாவு இது பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம அலோவேரா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், தேனும் வந்து சாஃப்டாக இருக்கும். அப்போ சுகர் எடுத்துக்குவாங்க. சுகர் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து பதம் பார்த்துரும். அதனால நான் எப்போதுமே சுகர் ஸ்க்ரப்பிங்க்கு சுகர் யூஸ் பண்ண மாட்டேன். அரிசி அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு அந்த மாதிரி தான் ஸ்க்ரப்பிங் யூஸ். இல்லைன்னா காஃபி தூள். காஃபி தூள் நல்லா ஃபேஸை பிரைட்டன் பண்ணும். மசாஜ் இல்லை ஒரு ஃபேஷியல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஒரு அவங்க நினைப்பாங்க, ஐயோ நம்மளையும் கேர் பண்ணுறாங்கன்னு கூட நினைப்பாங்க. இந்த மரமாண்ட அதெல்லாம் நினைக்காது. நிமிஷம் நமக்கும் டைம் கொடுத்து இவங்களோட அப்பாயின்மெண்ட் வாங்கி இவங்களை உட்கார வச்சு நான் ஒரு மாசமா கேட்டு கேட்டு வாங்க ஃபேஷியல் பண்ணி விடுறேன் ஃபேஷியல் பண்ணி விடுறேன்னு கூப்பிட்டு இப்போதான் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு.
இதை கழுகணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம வந்து வைப் பண்ணி எடுத்துடலாம். வைப் பண்ணி எடுத்துட்டு வேறு நம்ம பேக் போட்டுடலாம். அதான் நான் அப்படியே வைப் பண்ணி எடுக்கிறேன். அரிசி மாவு வந்து எல்லாருமே இந்த கொரியன் ஸ்டைலு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொரியனோட ஸ்கின், கிளாஸ் ஸ்கின் அதெல்லாமே அரிசி மாவு, அரிசி வடித்த கஞ்சி அதில் தான் அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அரிசி மாவு யூஸ் பண்ணுறது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பிரைட்டன் கொடுக்கும். இப்போ எல்லாமே போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். அடுத்து ஃபேஸ் பேக்குக்கு கொஞ்சமாக பச்சை பயிறு மாவும் பேக்கிங் சோடாவும் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா கொஞ்சம், இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக சாதம் வடித்த கஞ்சி எடுத்திருக்கேன். சாதம் வடித்த கஞ்சி இருந்ததுன்னா, இல்லைன்னா அரிசி அதை இது பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்ரு, சாதம் வடித்த கஞ்சி, பச்சை பயிறு, பேக்கிங் சோடா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மஞ்சள் பொடி நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஜென்ஸுக்கு நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுனால நான் வந்து மஞ்சள் பொடி சேர்க்கலை. அப்படியே ஃபேஸில் ஃபுல்லாக ஒரு பேக் மாதிரி போட்டு பண்ணிவிட்டு இந்த பேக் அப்ளை பண்ணிவிட்டு நான் கழுத்தெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன். கழுத்து ஃபுல்லாக நம்ம எந்த பேக் போட்டாலும் நம்ம கழுத்துலேயும் அப்ளை பண்ணணும். இல்லைன்னா ஃபேஸ் ஒரு கலரும் கழுத்து ஒரு கலரும் இருக்கும். நமக்கு வேறு இருட்டாயிட்டே வருது, ஆறு மணி ஆயிடுச்சு. நான் இப்படி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் இந்த பேக் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த ஒரு பேக்கை வந்து நல்லா ஒரு மசாஜ் கொடுக்கணும். அவங்களுக்கு மைண்டுக்கும் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கறதுனால ஃபேஸுக்கும் வந்து ஒரு பிரைட்டன் கொடுக்கும், ஒரு க்ளோ கொடுக்கும். லேடிஸே எப்போதும் பேக் போட்டுட்டு ஜென்ஸை வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு பேக் மைல்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு வந்து நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். தக்காளி ஜூஸ் எடுக்காமல் நான் தக்காளி அப்படியே மசிச்சுட்டேன். மசிச்சு தக்காளியும் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம். இதையும் ஒரு டென் மினிட்ஸ் வைக்கலாம். மறக்காமல் நம்மளோட கழுத்துலையும் அப்ளை பண்ணணும். ஃபேஸில் என்ன அப்ளை பண்ணாலும் நம்மளோட கழுத்துலையும் அந்த பேக் அப்ளை பண்ணணும். நம்ம பேக் போடும்போது, ஃபேஷியல் பண்ணும்போது எல்லாமே பார்லரில் அப்படி தான் பண்ணுவாங்க, கழுத்துக்கும் பண்ணுவாங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஒரு மசாஜ் கொடுக்கலாம். இதெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு, நம்ம ஒரு ஒரு டென் மினிட்ஸ் மசாஜ் கொடுக்கலாம்.
நம்ம இந்த மசாஜ் கொடுக்கும்போது ஃபேஸில் உள்ள பிளட்டு சர்க்குலேஷன் கூடும். எங்கே தெரியும் வயசு வந்து குறைஞ்சிட்டே வரும். வயசு இப்போ கூடிட்டே போகுதுல, நம்ம இது பண்ணும்போது வயசு வந்து ஸ்கின்னை வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்மளோட ஸ்கின் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக தொட்டு பார்க்குறதுக்கே, இந்த தொட்டு பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவங்களோட ஸ்கின் அவங்களுக்கே இது நம்மளோடது தானா அப்படின்னு தோணும். அலோவேரா, ஃப்ரெஷ் ஆலோவேரா வந்து நான் ஐஸ் க்யூபாக மாற்றிட்டேன். அதை வந்து ஒரு காட்டனில் வச்சுட்டு அப்படியே ஒரு மசாஜ் கொடுக்கலாம். கண்ணுக்கெல்லாம் வந்து ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், ஃபேஸுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும், பளபளன்னு இருக்கும் ஃபேஸு, மினுக்கும். நம்ம எந்த கலரில் இருந்தாலுமே நம்மளோட ஃபேஸ் வந்து அப்படியே ஒரு பளபளன்னு மினுமினுன்னு இருக்கும். சில பேர் கருப்பாகவே இருப்பாங்க, ஆனால் அவங்க ஃபேஸை பார்த்தா அப்படியே மின்னும். அதுக்கு காரணம் அவங்க ஸ்கின் அவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஐஸ் க்யூப் வந்து அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அந்த மினுமினுக்கிறது, பளபளக்கிற அந்த அந்த இது வந்து ஐஸ் க்யூபுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் நீங்கள் ரைஸ் வாட்ரு, பால், இல்லை ஆலோவேரா ஜெல்லு இதெல்லாம் வந்து நீங்கள் ஐஸ் க்யூபாக மாற்றிட்டு ஃப்ரோசன் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். இந்த ஃபோன் இதெல்லாம் ஸ்க்ரீன் பார்த்துட்டு நம்மளோட கண் வந்து ரொம்ப டயர்டாயிருக்கும். அதனால தான் கண் உள்ளே போகிறது, கருவளையம் வருது. அதெல்லாம் நம்ம இந்த ஐஸ் க்யூப் யூஸ் பண்ணும்போது அதுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், கூலிங் கிடைக்கும் கண்ணுக்கு. நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணோம். அப்போ என்னென்னா இந்த போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ இந்த மசாஜ் கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் நம்மளோட போர்ஸும் க்ளோஸ் ஆகும். ஓப்பன் ஆன போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகும். ஸ்கின்னு பாருங்கள், எவ்வளோ ஒரு பிங்கிஷாக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக நான் ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். ரோஸ் வாட்டர் அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸ்கின்னில் அப்ளை பண்ணிவிட்டு
இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது. இப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் மாறிடுச்சு கலரு. நீங்கள் பார்லர் போகாமையே வீட்டில் இருந்தே golden facial, diamond facial, silver facial என்ன வேணாலும் பண்ண முடியும். நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ஜென்ஸுக்கானாலும் லேடிஸ்க்கானாலும். நீங்கள் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வீட்டில் உள்ள அண்ணனுக்கோ தம்பிக்கோ ஹஸ்பண்டுக்கோ யாருக்கு வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதுவுமே உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டோ எதுவும் வராது. நல்ல கிளியர் ஸ்கின், க்ளோ ஸ்கின் கிடைக்கும்.
இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.